அடிக்கல் நாட்டி தொடங்கி தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பணியினை இஸ்ரோ தலைவர் நாராயணன் வந்து அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்திருக்கிறார். இந்த ராக்கெட் ஏவுதல் இந்த குலசேகரன்பட்டினம் பகுதி என்பது பூமத்திய ரேகைக்கு வந்து மிக அருகில் இருப்பதனால் விண்வெளிக்கு வந்து ராக்கெட் ஏவ ஏவக்கூடிய அந்த செலவினம் என்பது குறைவாக கணக்கிடப்படும் என்பதும் தெரிய வந்திருக்கிறது. அதே போல இந்த பகுதியில் இருந்து விண்வெளிக்கு வந்து குறுகிய நேரத்தில் ராக்கெட் அம ராக்கெட் ஏவலாம் ஏவக்கூடிய ஒரு சூழலும் இருந்து வருகிறதால் பல்வேறு விஞ்ஞானிகள் வந்து இந்த முயற்சியை மேற்கொண்டு இந்த பகுதியில் ராக்கெட் ஏவ ஏவுவதற்கு ஏவுதற்குரிய பணிகள் வந்து தற்போது நடைபெற்று வருகிறது. இன்று நாம் பார்க்கக்கூடிய இந்த பகுதியில் இருந்துதான் விண்வெளிக்கு ராக்கெட் ஏவ ஏவக்கூடிய பகுதியாக இருந்து வருகிறது. அந்த குலசேகரப்பட்டினம் கடற்கரை பகுதியிலிருந்து அந்த கூடல் நகர் பகுதியில் அந்த பகுதி என்பது இரண்டாயிரத்தி இருநூறு ஏக்கர் பரப்பளவில் அமைக்கப்பட்டிருக்கிறது. தற்போது இந்த ப இந்த பகுதியில் அந்த ராக்கெட் லான்ச் பேட் என சொல்லக்கூடிய அந்த பணியை வந்து இஸ்ரோ தலைவர் நாராயணன் வந்து அடிக்கல் நாட்டி தொடக்கி வைத்திருக்கிறார். அவருடன் இஸ்ரோ இயக்குனர் ராஜராஜன் மற்றும் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் உட்பட பல்வேறு இஸ்ரோ விஞ்ஞானிகள் வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த பகுதியில் இருந்துதான் அந்த விண்வெளிக்கு வந்து ராக்கெட் ஏவக்கூடிய ஒரு சூழல் அதிக அளவில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே இந்த பகுதியை சுற்றிலும் மிகப்பெரிய ஒரு பள்ளம் ஏற்படுத்தப்பட்டு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பணிகள், அந்த லான்ச் பேட் என சொல்லக்கூடிய அந்த ஏவுதள ஏவுதள பணியை வந்து தீவிரமாக அமைக்கும் பணிகள் தற்போது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இந்த பணிகள் மிக தீவிரமாக நடைபெற்றக்கூடிய நிலையில் இன்று அதற்கான நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்ச்சி நடந்து நடைபெற்ற பின்னர் இஸ்ரோ தலைவர் வந்து அனைத்து விஞ்ஞானிகளுக்கும் இனிப்பு கொடுத்து மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டார். மேலும் அவர் வந்து அங்கு அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசும்போது இந்த பகுதியிலிருந்து சுமார் ஐநூறு கிலோகிராம் எடை உள்ள எடை பரப்பளவு உள்ள எடை கொண்ட இந்த சிறிய அளவிலான ராக்கெட் ஏவுதளம் வந்து ஏவக்கூடிய விரைவில் ஏவப்படும் என்று தெரிவித்திருக்கிறார். அதே போல இந்த இன்று தொடங்கக்கூடிய இந்த பணிகள் வந்து அடுத்த ஆண்டு இறுதிக்குள் முடிக்கப்பட்டு அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் மாதம் முதல் முறையாக இந்த பகுதியிலிருந்து விண்ணுக்கு வந்து ராக்கெட் ஏவப்படும் என்றும் அவர் வந்து நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார். அந்த வகையில் இன்று இந்த அடிக்கல் நாட்டு பணியை தொடக்கி வைத்திருக்க அவர் மகிழ்ச்சிகரமாக இந்த நாள் வந்து இந்திய வரலாற்றிலேயே விண்வெளி வரலாற்றிலேயே மிகவும் மகிழ்ச்சிகரமான நாள், இதை வந்து மிகவும் பாராட்டத்தக்கது என்றும் அவர் வந்து சந்தோஷத்தை வந்து அந்த இடத்தில் பகிர்ந்து கொண்டிருக்கிறார். அங்கு வந்திருக்கக்கூடிய பல்வேறு இஸ்ரோ விஞ்ஞானிகள் மற்றும் வந்திருக்கக்கூடிய பல்வேறு அதிகாரிகளுக்கும் இனிப்புகளை வந்து அவர் கைகால் கொடுத்து மிகவும் மகிழ்ச்சியாக இந்த சந்தோஷத்தை பகிர்ந்து கொண்டிருக்கிறார். அதாவது பொருளாதார ரீதியில் இந்த இந்த குலசேகரன்பட்டினம் பகுதியில் ராக்கெட் ஏவுதளம் அமைக்கக்கூடிய இந்த பகுதி வந்து மிகவும் இந்திய பொருளாதாரத்தில் மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஒரு பகுதியாக மாறும். அதே போல இங்க இந்த பகுதியில் வந்து ராக்கெட் ஏவுதளம் ஏவப்படுவதால் இந்திய பொருளாதாரமும் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடையும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார். அந்த வகையில் இன்று இந்த ராக்கெட் ஏவக்கூடிய அந்த லான்ச் பேட் என சொல்லக்கூடிய இந்த பகுதியை வந்து அவர் அடிக்கல் நாட்டி தொடக்கி வைத்திருக்கிறார். விரைவில் இந்த பணிகள் முடியும் என்பதும் எதிர்பார்க்கப்படுகிறது. கனகதாரா.
நன்றி ஐகோர்ட்.
Our Honorable Prime Minister, Sri Narendra Modi ji. He is a visionary leader par excellence. He is guiding us to take the space program to greater and greater heights. On twenty-eighth February twenty twenty-four, Honorable Prime Minister laid the foundation stone for the second launch complex of the Kulasekarapattinam. And that was a historical day for an important activity which we have started in this part of the country. And as part of that, we are supposed to make a launch pad for la- launching the small satellite launch vehicle. Small satellite launch vehicle ரொம்ப சின்ன சேட்டலைட் நினைக்காதுங்க. ஐநூறு கிலோகிராம் எடை உள்ள எடை கொண்ட செயற்கைக்கோள்களை விண்ணுக்கு அனுப்புகின்ற ஒரு ஏவுதளமாக இந்த இந்த அமையிருக்குது. இப்போ இந்த நேரத்தில் கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு ஃபெசிலிட்டிஸ் நம்ம இங்கே பில்டு பண்ணணும். அதில் முப்பத்தி ரெண்டு ஃபெசிலிட்டி ஏற்கனவே அஹ், வந்து தொடக்க விழாவெல்லாம் நடந்து அதுக்குள்ள பணிகள்லாம் செவ்வனே நடந்து கொண்டிருக்கின்றது. Now today, the very, very important facility, the launch pad and including the jet deflector and assembly building put together close to ninety crore facility we have as part of the continuation of Honorable Prime Minister's uh, foundation stone laying ceremony. We have laid the foundation stone for this very important facility. On this occasion, along with me, uh, we have got the Mister Rajarajan, the director of the Mother Center of ISRO, Vikram Sarabhai uh, Space Center. Then we have got Padma Kumar, who is the director of the uh, Satish Dhawan Space Center, also responsible for the second launch complex. And Mister Asir Pakiraj, uh, who is a veteran in liquid propulsion and he is the director of the ISRO Propulsion Complex. Then, of course, the managing director of the construction company who is supposed to execute the great job. So he is there with us. Then along with us, the district administration. Uh, we have got the district collector, the superintendent of police, the district forest officer, and along with us, uh, the two key project executives, Mister Saravana Perumal, uh, who has, who is the project director of this project, and uh, the safety associate project director are there. And this is a great momentous day for the Indian space program. And uh, we have, we are working under the visionary leadership of uh, Modi ji, our Prime Minister. And this facility will help in a big way for launching the small satellite launch vehicle.